தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கோலங்கள் தொடர்பான ஒரு காணொளி தான் இது. பல வகையான கோலங்கள் தொடர்பாக, அதாவது மாணவர்களால் போடப்பட்ட பல வகையான கோணங்கள் தொடர்பான விடயங்கள் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக பாருங்கள், இதில் வந்து பல வகையான கோணங்கள் இருக்குது. அந்த கோலங்களை ஒவ்வொன்று ஒன்றா காண்பிக்கிறேன். அதோட வந்து இந்த டிசைன்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். உங்களுடைய வீடுகளில் வந்து நீங்கள் போட்டுக்கொள்கிறான்னு சொல்லலாம், இந்த கோலங்களை பார்த்து போட்டுக்கொள்ளலாம். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மொத்தம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்களுடைய பெயரோட இந்த கோலங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களில் வந்து இந்த பொங்கல் தினத்தை முன்னிட்டு கோலப் போட்டிகள் நடத்தப்படுறது. அந்த வகையில் இந்த கோலப் போட்டியும் நடத்தப்பட்டது. அந்த பாருங்கள், இதில் ஒரு பொங்கல் பானை ஒன்று இருக்குது. இந்த மிகவும் அழகாக இந்த பொங்கல் பானைக்கு இரு பக்கமும் வந்து அந்த குத்து விளக்கு ஷேப்பில் வந்து அந்த கோலம் வந்து போட்டிருக்கணும். உண்மையிலேயே இது வந்து அந்த ஒரு கழிவுப் பொருட்கள், அதாவது வந்து இந்த தேங்காய் பூக்கள் அதுகளை பயன்படுத்தி அந்த கோலம் போட்டிருக்கிறார்கள் என்று நினைக்க உண்மையிலேயே ஒரு பெருமிதமாக இருக்குது. அதாவது தேவையில்லாத பொருட்கள், அதாவது மா வந்து பயன்படுத்தப்பட்டது, அது வந்து பழுதா போன மா அவ்வாறு பல பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு இது வந்து செய்யப்பட்டிருக்கு. மரத்தூள்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பாருங்கள், இது வந்து மண் மண்ணும் பயன்படுத்தியிருக்கிறோம். மண்ணுக்கு வந்து கோழிச்சாயம் கலந்துட்டு அதில் வந்து ஒரு கோலம் போட்ட மாதிரி இருக்குது. நடுவில் வந்து தேங்காய் பூவுக்கு வந்து கோழிச்சாயமும் ப அந்த தேங்காய் பூன்னு சொல்கிறது அது புளிஞ்சோ பூன்னு சொல்லுவோமே, அதில் வந்து கோலம் போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், வித்தியாசம் வித்தியாசமான கோலங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் வந்து நாங்கள் பார்த்துட்டு ப்ரைஸ் கொடுக்க கொடுக்க போகிறோம். அதுக்காகத்தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு அடுத்து காண்பிக்கிறேன். இதில் பாருங்கள் வந்து இது வந்து ஒரு பூக்கோலம். இது வந்து சிறுவர்கள் போட்ட ஒரு கோலம். பக்கத்தில் பாருங்க, அந்த சிவபெருமான கையில் இருக்கிற அந்த ஆயுதத்தோட உடுக்கியோட இருக்குது. அதில் வந்து ஓமன் அடித்த ஒரு சிறிய உருவகம் வந்து இது கோலத்தால் செய்யப்பட்டிருக்கு. பாருங்க, இந்த இதில் வந்து பூவால் வந்து நார்மலாக போட்டிருக்கு. இது வந்து சிறுவர்கள் செய்த ஒரு கோலம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இது வந்து பக்கத்தில் இருக்கிறது சிவலிங்கம். உண்மையிலேயே பார்க்குறது சற்று சிவலிங்கத்தின் அமைப்பு தெரிகிறது, ஆனால் வடிவ தெரியலை. இதில் பாருங்க, மாக்கோலம் ஒன்று போடப்பட்டிருக்குது. உண்மையிலேயே அது தெளிவாக இந்த மாணவர்கள் வரைந்ததன் பிற்பாடு போடவில்லை, சும்மா நார்மலாக வந்து அவர்கள் வந்து க கையால் போட்டவர்கள் அதை கீறிட்டு போட்டிருந்தால் இன்னும் அழகாக இருந்திருக்கு. மேலே பாருங்க, அந்த புள்ளிகள் வந்து மிக தெளி அழகாக வைக்கப்பட்டிருக்கு. நடுவிலையும் வந்து டிசைன் ஒன்று போடப்பட்டிருக்கு. பாருங்க, பேர்களும் எழுதப்பட்டிருக்குது. அதாவது வந்து ஒரு பெண் மாணவி ஒருவர், அதாவது தரம் ஆறை சேர்ந்த மாணவி வந்து இந்த கோலத்தை போட்டிருக்காரு. அதோட வந்து பாருங்க, இது வந்து ஏதோ போர்டர்லாம் போட்டு வடிவாக இருக்குது. இது என்ன கோலம்னு பார்ப்போம். ஒரு பூக்கோலம் தான். பாருங்க, அதில் மாவால் வந்து போடப்பட்டிருக்குது. பொதுவாக மாணவர்கள் வந்து மா பூ பூக்கள் எல்லாத்தையும் கலந்தும் சில கோ கோலங்களை போட்டிருந்தார்கள். நடுவில் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருவர்களும் வந்து பல வகையான கலரிங்களை பாவிச்சார்கள். அதோடு வந்து இந்த கலரிங்காக கோழிச்சாயம் மற்றும் வந்து இந்த டையையும் பயன்படுத்தினார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அதாவது அந்த தங்களுடைய வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு இந்த கோலங்களை வந்து போட்டு கொண்டார்கள். இது பாருங்க, சிறிய ஒரு வண்ணாத்தி பூச்சி வந்து போட்டிருக்கு கோலம் மாதிரி. அதோடு வந்து இந்த வேல் மாதிரியான அமைப்பு, மற்ற சிறிய பூ மாதிரியான அமைப்பு, இதில் வந்து கிரேட் என்ன பேர் என்ன அதெல்லாம் வந்து உண்மையிலேயே அழகாக வந்து இந்த சிறு மாணவர்கள் வந்து ஆறாம் தரத்தை அந்த மாணவர்கள் வந்து இவ்வாறு வந்து கோலம் போட்டிருக்கிறத நினைக்க உண்மையிலே சந்தோஷமாக தான் இருக்குது. அதாவது கோலப் போட்டிகளில் வந்து முக்கியமாக பிளேஸ் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் நாங்கள் வந்து மாணவர்களை கலந்து செய்ய கொள்ள செய்ய வேண்டியது ஒரு நிலை. உண்மையிலேயே ஒரு போட்டி மனப்பாங்கு ஒன்று இருக்கத்தான் வேணும். அதோடு வந்து எங்களுடைய கலாச்சாரங்களை வந்து பின்பற்றத்துக்கு வந்து இது ஒரு முன்மாதிரியாக இருக்கும். இந்த கோலத்தை பாருங்க, வித்தியாசமாக நிறைய அந்த இதுகள் உள்ளீடுகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நிறைய கலர்ஸ் வந்து இதில் இருக்குது. உண்மையிலேயே அந்த வடிவாக கீறிட்டு போட்டிருந்தால் இது இன்னும் தெளிவாக வந்திருக்கு. உண்மையிலே பார்க்கவுமே அழகாக இருக்குது கோலம். பாருங்கள், ஒவ்வொரு கோலமுமே வித்தியாசம் வித்தியாசமான தனித்தனி மாணவர்களால், சிறிய மாணவர்களால் போடப்பட்ட கோலம். முக்கியம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆறாம் ஆண்டு மாணவர்கள் போட்ட கோலங்களை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் வந்து பாருங்கள், வண்ணாத்தி பூச்சி கோலம் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இங்கால வந்து இருக்கிற கோலத்தை பாருங்கள். இதில் அளவுகள் வந்து நல்ல உயர்த்தைக்கு தான் உங்களுக்கு தெரியும். சில வேளை கிட்ட காட்டைக்கு அது வந்து பெரிய கோலமாக இருக்கும். இதில் போட்டது வந்து மேலே நல்ல அழகான பல கோலங்கள். இது வந்து என்னென்னு தெரியல, விளக்கு விளக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசம் போட்டிருக்காங்க. அதோட வந்து நடுவில் வந்து அந்த இந்த மாணவனுக்கு வந்து பாருங்க, தரம் ஒன்பது மாணவன் நினைக்கிறேன். இவருக்கு வந்து அந்த பூ மாதிரி நடுவில் போட்டிருக்கார். அந்த அவருடைய மெட்டீரியல், அதாவது அந்த பொருட்கள் முடிவடைந்த காரணமாக அவர் வந்து வித்தியாசமான கலர்ஸ் கலர்களை கொடுத்துருக்கார். அவர் வந்து ஃபுல்லாகவே நிரவி இருக்கிறார். பாருங்க, நிறைய வந்து அது செலவாயிருக்கும். ஏன்னா பேக்ரவுண்டுக்கெல்லாம் வந்து அந்த மரூன் கலரில் என்ன செய்யிருக்கேன்னு சொன்ன அந்த மன்ற கலரில் அதை அப்படியே தூவி விட்டு அந்த கோலத்தை வந்து போட்டிருக்கார். ரெண்டு பக்கமும் குத்துலகு மாதிரி இது வந்து ஒரு சின்ன ஒரு கோலம். உண்மையிலேயே இதுவும் ஒரு அவசரத்துக்கு போடக்கூடிய மாதிரி இந்த புள்ளி வைத்து போடக்கூடிய மாதிரி ஒரு கோலம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இங்கால பாருங்க, இவ்வாறு போக போக நிறைய கோலங்களை வந்து நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இது வந்து பொங்கல் பானை மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் வந்து இது வந்து தெளிவாக தெரியல இந்த கோலம். அது சிறுவர்கள் தானே, அவர்களுடைய ஆரம்ப கட்டம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இது பாருங்க, ஒரு சின்ன ஒரு மாவையும் பூவுகள் கலந்து போட்டிருக்கு. அந்த நாயுண்ணி பூ கூட இதில் போட்டிருக்கு, மஞ்சள் பூ, மா நாயுண்ணி பூ, அதோட வந்து கோதுமை நினைக்கிறேன், கோதுமாவையும் பயன்படுத்தி வந்து இந்த கோலம் வந்து போடப்பட்டிருக்கிறது. மிகச்சிறிய கோலம். மிக இது வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் சோக்கால கீறி போட்டு அதை வந்து என்ன செய்யணும்னா இதில் வந்து கோலம் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ பெரியாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நார்மலாக ஒரு எடுத்த உடனே வந்து கோலம் போடக்கூடிய திறமைகளும் இருக்குது. இந்த சிறுவர்கள் என்றபடி அவர்களும் வந்து இப்போ ஆரம்ப நிலை என்றபடியே அவர்கள் இவ்வாறு கோலம் போடுகிறார்கள். இதை பாருங்க, ஒரு பூவை வந்து நார்மலாக வந்து அடுக்கிறோம். சில பிள்ளைகள் தாங்கள் வந்து இந்த போட்டியில் கலந்து கொள்ளணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து கலந்து கொண்டார்கள். உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதை பாருங்க, இல்லை ஆறாம் ஆண்டு மாணவர்கள் போட்ட கோலங்கள் அதில் இருக்குது. இது வந்து இந்த நிறைய பேர் வந்து இந்த அந்த வேல் மாதிரி இந்த சிவபெருமான கையில் இருக்கிற அவருடைய ஆயுதத்தை வந்து நிறைய பேர் கோலமாக போட்டிருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நிறைய இடங்களில் வந்து மாணவர்கள் வந்து கோலமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு சைவ சமய நிகழ்வின் போது பொங்கல் பானையும் அதிகமாக காணப்பட்டிருக்கு. அதோட சிவலிங்க கோலங்களும் வந்து இங்கே வந்து அதிகமாக போடப்பட்டது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. உண்மையில் இந்த காணொலிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள், இந்த கோலங்கள் வந்து உங்களுக்கு வந்து கோலங்கள் போட தெரியுமா? அதோட வந்து இந்த சிறுவர்கள் இந்த கோலங்கள் போடுவது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போகிற ஒரு காணொலியும் உங்களை வந்து சேரும். அதோட வந்து இந்த கோலங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் வந்து தட்டி விடுங்க. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சிறுவர்கள் வந்து அந்த போட்டு விளையாடின கோலம் மாதிரி இங்கே கிட்டத்தட்ட இருக்குது. ஆனால் உண்மையிலே பாராட்டுதல் குடித்தது தரம் ஆறு மாணவர்கள் தான் இந்த கோலத்தையும் வந்து போட்டிருக்கார்கள். பாருங்கள், மிகவும் நல்லா இருக்குது. அந்த இப்போ வந்து இதில் இளையான்கள் மிக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, அந்த அவர்கள் வந்து கொண்டு வந்த பொருட்கள் வந்து குறைவு. இதை வந்து தரம் ஐந்துக்கு குறைவான மாணவர்கள், அதாவது தரம் இரண்டு மூன்று மாணவர்கள் போட்ட கோலங்கள். அவர்கள் வந்து அதுவும் வந்து தங்களால் முடிஞ்ச அளவுக்கு தரம் இரண்டு மூன்றை சேர்ந்த மாணவர்களால் இவ்வாறு போட முடியுதுன்னு நினைக்க உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன சொன்னால் அவர்கள் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கார்கள். அதில் பாருங்க, அந்த கிட்ட நான் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி அதில் வந்து அந்த அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் வந்து எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். அதோடு வந்து பாருங்க, இங்கால ஒரு வித்தியாசமான கலரில் வந்து போட்டிருக்கு. கிரேட் த்ரீ தரம் மூன்று மாணவர்கள் இதில் போட்டிருக்கு பாருங்கள், கிரேட் த்ரீன்னு சொல்லி கோழிச்சாயத்தை கலந்து வந்து போட்டிருக்கணும் போல இருக்குது. உண்மையிலே பார்க்க ஆசையாக இருக்குது. அந்த கலர்ஸுக்கு வந்து அவருடைய கலர் தெரிவுகள் வந்து கண்ணை குத்துற கலர்களாக சில கலர்கள் இருந்துச்சு. சிலதெல்லாம் நான் கிட்ட உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். அப்படின்றதான் உங்களுக்கு வந்து இது வந்து இந்த மெட்டீரியல் என்ன பாவிச்சிருக்கணும் என்பது உங்களுக்கு இதில் வந்து தெளிவாக காணக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், அரிசிகள் பாவித்து இந்த கோலம் போட்டிருக்குது. இது கிட்ட பார்க்க உங்களுக்கு உண்மையிலேயே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கோலம், அதாவது அரிசிகளுக்கு வந்து கோழிச்சாயம் கலந்துருக்கிறார்கள்னு நான் நினைக்கிறேன். மாதிரி இதை பாருங்கள், ஒரு பூக்கோலம் உண்டு. கிரேட் த்ரீ மாணவர்கள் வந்து போட்டது பாருங்கள். உண்மையிலேயே அது தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது. கிரேட் த்ரீ மாணவன் போட்ட மாதிரி இல்லைன்னு சொல்லணும். என்ன சொன்னால் ஒரு தெளிவான அமைப்பை இது கொண்டிருக்கு. அத்தோடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு அவர்கள் வந்து அந்த கொண்டு வந்த உபகரணங்கள் இந்த கோலத்தை போடுறதுக்கு வந்து போதுமானதாக இருந்திருக்கு. அதோடு வந்து இந்த சிறுவர்கள் என்றபடி அந்த பூ தான் கூற கூறி விளையாடி இருக்கிறார்கள். அதாவது விளையாடுன்ற இந்த பூக்கோலம் வந்து போட்டிருக்கிறார்கள். சில பேர் அந்த புள்ளிக்கோலம் அப்படி பூ கோலத்தில் எத்தனையோ வகைகள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். நிறைய வகை இருக்குது. ஆனால் இந்த சிறுவர் சிறார்கள் என்றபடியாக வந்து அவர்கள் வந்து தங்களுக்கு தெரிஞ்சது பூக்கூடி விளையாடுறது கொப்பியில் அப்படி இருக்கு. இதை பாருங்க, ஒரு வித்தியாசமாக ஒரு மயிலன்னு நினைக்கிறேன். உண்மையை நல்லா போட்டிருக்கேன், மீனாக்கட்டு போட்டிருக்கணும். என்னென்னு சொன்னால் இவ்வளவு அந்த கஷ்டப்பட்டு இதை போடுறது கஷ்டம். ஒரு சிறிய அளவிலான மயில் ஓரளவுக்கு ஓகே. நான் வந்து இப்போ டிசைன்லாம் கொடுத்து பாருங்க எப்படின்னு சொல்லி இந்த கால்கள், அவர்கள் இந்த வால், சட்டைகள் எல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு கற்பனையில் கீறின மாதிரியான ஒரு கோலம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நல்லா இருக்குது. அதோடு வந்து நிறைய அந்த வித்தியாசம் வித்தியாசமான கலரும் கொடுத்து பார்த்துருக்கணும், அந்த கோலத்தை வந்து போட்டிருக்கணும். உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். இதில் பாருங்க, சுற்றி நடுவில் வந்து எஸ்பி அண்டும் அடித்து ஒரு வித்தியாசமான இருக்குது. இது வந்து பாருங்க, நீட்டாக இருக்குது இந்த கோலம். ஸோ பார்க்க அந்த மாதிரி இருக்குது, நீட். ஒரு சங்கம் அங்கே வந்து ஒரு பூ மாதிரி போட்டிருக்கு. ஒரு தெளிவான ஒரு மாணவ, அதாவது மாணவி மாணவனும் மாணவியோ தெளிவாக போட்டிருக்காரு. அதை வந்து பார்க்கவே ஆசையாக இருக்குது. அதோட வந்து நீட்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். மற்ற கோலங்கள் வந்து சில வேளை அந்த சைட்டுகளில் அந்த கொஞ்சம் சிந்தின மாதிரி சிந்துப்பட்ட மாதிரி அந்த நிறங்கள் ஒன்று ஒன்று கலப்பட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது வந்து நீட்டாக இருக்குது பார்க்கறது, வீடியோவுக்கு பார்க்கவே உண்மையிலே ஆசையாக இருக்குன்னு தான் சொல்லணும். பாருங்கள், அதில் என்ன பயன்படுத்தப்பட்ட மெட்டீரியல் நான் உங்களுக்கு கிட்ட சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் பயன்படுத்தப்பட்ட மெட்டீரியல் அந்த வெள்ளை கலரும் மண் மாதிரி இருக்குது, மண் போட்டிருக்கணும். மண்ணையுமே ஒரு கலர், மண்ணுக்கும் ஒரு கலர் இருக்குது. அந்த மண்ணை மண்ணையும் வந்து கோலத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். பாருங்க, இது பாருங்க, ஒரு முழுமையாக செய்யப்பட்ட ஒரு மாக்கோலம். உண்மையாக நல்லா இருக்குது. ஒரு ஒயிட் கலர் சேர்ந்தது, ஒயிட் கலராக நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த வெள்ளை ஒ ஒளிப்புத்தன்மையான கோலமாக இருக்கிறது. சைடில் வந்து அந்த மா போட்டு கையால் வந்து டிசைன்லாம் போட்டிருக்கணும். உண்மையிலேயே ஒரு பாராட்டுதலுக்குரிய விஷயம் என்று தான் சொல்லணும். நிறைய பேர் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீங்க. இது தொடர்பாக நீங்கள் சின்னல்ல வந்து கோலங்கள் போட்டிருப்பீங்க. அந்த கோலங்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அதோடு வந்து நீங்கள் கோல போட்டிகளை பகிர்ந்து கலந்து கொண்டிருந்தால் அது தொடர்பாகவும் எனக்கு தெரிவிக்கலாம். உண்மையிலேயே இந்த கோல போட்டிகள் பாடசாலையில் நட நடத்தப்படுவது நன்மையான விஷயமா தீமையான விஷயமா, இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.